ஹலோ. ஆ டாக்டர். ஆ ஆ இதோ இப்போவே வரேன், இப்போவே வரேன். இல்லை ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டேன்.
இவன் இப்படி போறான்? ஃபைல் எல்லாம் கீழே போட்டு. ஏய், வெங்கி தற்கொலை பண்ணிக்க போயிட்டு இருக்கான். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, என் பின்னாடியே வாங்க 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 வாங்க. ஏய் செக்யூரிட்டி, வெங்கி சாக போறான்டா. அப்படின்னா விஷம் குடிச்சிட்டு போயிருக்கானா? ஐயோ, ஏ வேகமா வாங்க, வேகமா வாங்க. லட்சுமி, வெங்கி விஷம் குடிச்சிட்டு நாராயண ஹாஸ்பிடல் போயிருக்கான்.
ஹலோ,
இப்ப பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, வேகமா ஹாஸ்பிடலுக்கு வந்துரு, சீக்கிரமா சீக்கிரமா.
என்ன என்ன?
ராக்கி பாய், வெங்கடேஷ் லெட்டர் எழுதி வச்சுட்டு சாக போயிட்டு இருக்கான்.
லெட்டரா?
ஆ,
என் பேர் அவன் எழுதி வைக்கல.
நீ அவ்வளவு பெரிய சாதனைலாம் ஒண்ணும் பண்ணல, சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேரியா.
எங்க?
நாராயணா, நாராயணா ஹாஸ்பிட்டல். ஆ,
அதோ வரேன்.
யார் சார் வெங்கடேஷ்?
என் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆச்சு.
என்னாச்சு சார்? ஆ,
உனக்கு எதுக்கு? பேசாம ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டியா?
என்னடி?
என்னங்க, ராத்திரி வரும்போது தலைக்கறி வாங்கிட்டு வாங்க, மசாலாலாம் அரைச்சு வச்சிடுறேன்.
ஆ,
ஏய், வெங்கடேஷ் சாவ போயிருக்காராம், இரு நான் காப்பாத்திட்டு வரேன்.
பெரிய கிருஷ்ண பரமாத்மா காப்பாத்த போயிட்டு இருக்காராம்.
ஐயோ, என்னாச்சு? எங்க அப்பாக்கு சாகுற அளவுக்கு என்னாச்சு? ஐயோ அப்பா!
ஏய், இது உன் அப்பா வெங்கடேஷ் இல்லடி, நான் சொல்றது வேற வெங்கடேஷ்.
ம்,
அப்படியா? சரி சரி, அப்படின்னா பரவாயில்ல. வரும்போது தலைக்கறி எடுத்துட்டு வர மறந்துடாத. வச்சிட்டுமா?
சார், என் பொண்டாட்டி பயங்கரமா அழுவுறா, அவளையும் கூட்டிட்டு வந்துருவா சார்.
ஆமாப்பா, கேட்டுச்சு எப்படி அழுதுட்டு இருக்கான்னு. நாம என்ன பால் ஊத்தியா போயிட்டு இருக்கோம்? வேகமா போயா.
ம்.
ஏ வெங்கி, ஏ வெங்கி, ஏய் தப்பான முடிவு எடுத்துறாதடா. வாங்க வாங்க எல்லாரும் சீக்கிரம் வாங்க வாங்கய்யா. டேய் வெங்கி, டேய் மச்சான், டேய் உனக்கு தற்கொலை பண்ணிக்க தெரியுமாடா? டேய் வெங்கி,
ஏய் வெங்கி, வேணாம்டா, சொன்னா கேளுடா.
ஏப்பா வெங்கி, வெங்கி,
வெங்கி,
வெங்கி,
வெங்கி, டேய் வெங்கி.
வெங்கி வேணாம்.
என்னாச்சு? ஆ
வெங்கி,
ஆ லக்கி,
என்ன விட்டுட்டு போறியா? இவ்ளோதானே என் மேல இருக்கிற காதல்?
அழாத லக்கி, நான் சொல்றது கேளு. அழாத ப்ளீஸ்.
சாரி, இனி எப்பவுமே உன்னை விட்டு போக மாட்டேன். தயவு செஞ்சு நீயும் என்னை விட்டு போயிடாத. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் இருக்கேன். Sorry Venky, sorry.
It's okay.
I love you.
I love you too.
I love you so much.
டேய் முட்டாள், இந்த சின்ன விஷயத்துக்கு எவனா தற்கொலை பண்ணிப்பானாடா?
தற்கொலையா? யாரா தற்கொலை பண்ணிக்கிறது?
அப்ப ஆபீஸ்ல சூசைட் லெட்டர் எழுதிட்டு வந்த, அதுக்காக தான் இவங்கெல்லாம் கூட்டிட்டு வந்தேன்.
ஐயோ, அது பழைய லெட்டர்டா. நீங்க எல்லாரும் என்ன விட்டுட்டு போனது எனக்கு அந்த ஃபீலிங் இருந்தது. பட் இப்போ எனக்கு அந்த ஃபீல் இல்ல.
என்னது லெட்டர் பழசா?
ஆ.
அப்ப சூசைட் இல்லையா? ஜோக்கா? ஜோக்கா ஜோக்கா.
He will say something.
அதான் எல்லாம் சரியாயிடுச்சுல்ல? Thank God. இதே சந்தோஷத்துல எல்லாரும் சேர்ந்து Facebookல லைவ் போலாமா?
தள்ளுங்க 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 தள்ளியா தள்ளியா. ஏய், முதல்ல நீங்க பண்ணுங்க.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க.
என்ன நோய் இது? யாரு உங்களுக்கு இத சொல்லி கொடுத்தது? இந்த முட்டை போண்டா ஈன்னு காட்டுறான். என்ன இதுக்கா போற? சின்ன இன்சிடென்டா இருக்கட்டும், பெரிய ஆக்சிடென்டா இருக்கட்டும், எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கும்மி அடிச்சு வீடியோ எடுக்கிறீங்க. உயிர் போயிட்டு இருக்கிற ஒருத்தனை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறத விட்டு வீடியோ எடுத்து Facebookல போடுறீங்க. Likes அ விட Life தான் முக்கியங்கிறது உங்களுக்கு எல்லாம் எப்ப புரியும்?
சார், Facebook லைக்குக்கு இல்ல, அது இவனுக்கு சுகர் வந்துருச்சுன்னு சாக வந்தான். அதுக்கு தான் நாங்க எல்லாரும் பயந்து இங்க வந்தோம்.
ஆனா இவருக்கு எதுவும் இல்ல, சுகர் நார்மலா இருக்குன்னு சொல்றதுக்காக தான் வர சொன்னேன்.
ஆமாண்டா டாக்டர்.
ஏய், எதுக்கு எதுக்கு இவ்வளவு டென்ஷனா வர? உட்காரு உட்காரு உட்காரு. தண்ணி குடிக்கிறியா?
அதெல்லாம் வேண்டாம். அவசரமா வர சொன்னீங்க, திரும்பவும் ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்திருக்குன்னு நினைச்சேன்.
புது ப்ராப்ளம் எதுவும் இல்ல, எல்லாம் பழசுதான். உங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். BP, sugar, everything is normal. What a surprise! எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதை நான் போன்லயே சொல்லியிருக்கலாம், ஆனா அதுல ஒரு கிக் இருந்திருக்காதே, அதுக்கு தான் நேர்ல வர சொன்னேன். <laughs> இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதை எடுத்துட்டு போங்க. உங்க பழைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தூக்கி எறிங்க. இன்னையில இருந்து புது வாழ்க்கைய புது விதமா நல்லா என்ஜாய் பண்ணி ஆரம்பிங்க.
நம்ம கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு தெரியுமா? பயம். அந்த நோய் வந்துருமா, இந்த நோய் வந்துருமான்னு பயத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமா செத்து போயிடுறோம். மனுஷங்களுக்கு பயம் இருக்கக்கூடாது, நம்பிக்கை தான் இருக்கணும். தடுமாற்றம் இருக்கக்கூடாது, தைரியம் தான் இருக்கணும். புரிஞ்சுதா? இப்ப பாத்தீங்கன்னா 90% நோய்கள் நம்மளை அட்டாக் பண்றதே இல்லை. நாம தான் அதுக்கு ஆரத்தி எடுத்து அட்சதைய போட்டு நம்ம உடம்புக்குள்ள அதை வர வச்சு வளர்த்துக்கிட்டே இருக்கோம். இப்ப மனுஷங்களுக்கு எதுக்கு தான் நேரம் இருக்கு? சாப்பிட நேரம் இல்ல, ஃபேமிலி கூட பேச டைம் இல்ல, ஏன் யோசிக்க கூட நேரம் இல்ல. சரி, இந்த மாடர்ன் லைஃப் நமக்கு கொடுத்த காம்ப்ளிமெண்ட் என்ன? Pressure, pressure, pressure. அதனால தான் இந்த சுகர். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் ஒன்னு பிபி பேஷண்ட் இல்ல சுகர் பேஷண்ட் கண்டிப்பா இருப்பாங்க, மிஸ்ஸே ஆகாது. <laughs> லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து வாங்குற மெடிசின் பவரை விட மனுஷங்களுக்கு உள்ள இருக்கிற will power ரொம்ப ஸ்ட்ராங்குங்கிறத எல்லாருமே மறந்து போயிடுறோம். உயிர் வாழ்க்கை ரெண்டுமே விலை மதிக்க முடியாதது.
ஆமா டாக்டர், உங்க பேச்சும் விலை மதிக்க முடியாதது.
Lucky, Lucky, doctor, Lucky, Lucky, doctor, Lucky, என்னாச்சு?
என்னாச்சு?
லக்கி, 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 டாக்டர், என்னாச்சு டாக்டர்?
எனக்கு ஒரு டவுட், இவளுக்கும் சக்கரை நோய் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
உன் வாயில கொல்லி எடுத்து வைக்க, அது சக்கரை நோய் இல்லையா, சக்கரை குழந்தை. ஏய், என்னய்யா இது? Congratulation Venkatesh, congratulation.
Thank you.
Super Venky senior, திரும்பவும் என் கூட சண்டை போட வரீங்க நீங்க. I am waiting.
நானும் தான்.
குருவே, நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்திட்டீங்க, என்னையும் லக்கியும் சேர்த்து வச்சிட்டீங்க. Thank you குருவே, thank you very much. Love you Lucky.